அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அஞ்சலிக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிய வருது. மகேஷோட சைக்கோ தனம் எல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமான ஷாக்கிங்கில் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்கு வெளியில் காரில் வந்து இறங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இறங்கினோடனே மகேஷ் வந்து சொல்கிறாங்க, பாத்தியா அஞ்சலி, இதுதான் நம்ம இனிமேல் வந்து வாழ போகிற அரண்மனை. பாத்தியா வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது, உனக்கு இந்த இவ்வளோ பெரிய வீடு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய வீடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், ஏன் உனக்கு பெரிய வீடாக இருந்தால் பிடிக்காதோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இங்கே பாருங்கள், நம்ம கேட்டுக்கிட்ட நிற்கிறோம், இங்கேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகணுன்னாலே ரொம்ப தூரம் நடக்கும் போலயே, அதுக்குள்ளே வந்து நமக்கு காலெல்லாம் வலி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அஞ்சலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நடக்காமலே உன்னைய வந்து அந்த வீட்டுக்குள்ளே கூட்டு போகிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படிங்க இங்கேருந்து நடக்காமல் அங்கே போக முடியும் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அவங்கள அப்படியே அலேக்கா தூக்கிட்டு விறுவிறு நடந்து வராங்க. அதை பார்த்தோன்னே மகேஷுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. நம்ம ரெண்டு பேர் வந்து இனிமேல் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும், கவலை துன்பம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும், உங்களை அந்தளவுக்கு விரும்பி மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இந்த கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டோன்னே பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து யாருமே இல்லை. அஞ்சலி பார்த்துட்டு, என்னங்க வீட்டுக்குள்ளேயும் ஆள் இல்லை, வெளியிலையும் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையா, ஏன் நான் இருந்தால் போதாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீடுன்னு இருந்தால் 4 பேர் இருப்பாங்களே, அது மாதிரி வந்து பொதுவாக தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தனியாக தான் வளர்ந்தேன், இந்த வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன். இனிமேல் வந்து நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க, இனிமேல் நீயும் நானும் இந்த வீட்டில் இருக்க போகிறோம். எனக்கு நீ வந்து துணையாக இருக்க போகிற, உனக்கு நான் துணையாக இருக்க போகிறேன், ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு பேருமே துணையாக இருந்துக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ரூமில் வெயிட் பண்ணுறேன், நீ வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மகேஷ் போய் ஃபஸ்ட் நைட் ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ரூமுக்குள்ளே போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அஞ்சலி வந்து வெளியில் பால் எல்லாம் கொண்டு வருவாங்கள்ல செம்பில், அந்த பால் ஒரு கிளாஸில் செம்புலெல்லாம் வச்சு அவங்க வந்து கொண்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே வா அஞ்சலி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அப்போ வந்து நம்ம மகேஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு அஞ்சலி, இந்த வீட்டில் இத்தனை நாளாக வந்து தனியாக தான் இருந்தேன், இப்போ வந்து எனக்கு பிடிச்ச நீ வந்து என் உலகமே வந்து என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது, இனிமேல் வந்து நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மெதுவாக அந்த பால் கையில் வச்சுருக்காங்களே அதை வாங்கி அவனுக்குள்ளே பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள வந்து உட்கார வைக்க போகிறாங்க. பார்த்தா கட்டில் பக்கத்தில் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி இருக்குது. அதை பார்த்த உடனேயுமே வந்து அஞ்சலி வந்து அலறி அடிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன அஞ்சலி, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேட்காங்க. இல்லைங்க அந்த கரப்பாம்பூச்சி அது என் காலில் ஏறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கரப்பாம்பூச்சியா, எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து மகேஷ் வந்து கேட்குறாங்க. என் காலுக்கிட்ட தாங்க, எனக்குள்ளே தான் வந்துச்சு, நான் தான் பதறி ஓடியாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இரு, அந்த கரப்பாம்பூச்சியை இப்போ என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அந்த இடத்துல கரப்பாம்பூச்சியை வந்து தேடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கரப்பாம்பூச்சி அங்கிட்டிருந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து அஞ்சலியோட காலில் ஏறி இருப்ப? அஞ்சலியை தொடுற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, என்னையை தவிர வேறு யாருக்குமே கிடையாது, அது உனக்கும் கிடையாது. அஞ்சலியே தொட்டுட்டேல, இனிமே உன்னை சும்மா விட்டா அது சரிப்பட்டு வராது, இப்போ நீ என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அந்த கரப்பாம்பூச்சி கையிலேயே பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோடனே அஞ்சலிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவர் கரப்பாம்பூச்சியை வந்து கையிலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, உன்னைய பாயா போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்து பால் கொண்டு வந்திருப்பாங்களே, அந்த பால்குள்ளே வந்து அந்த கரப்பாம்பூச்சியை போட்டுறாங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து அஞ்சலிக்கு வந்து குமட்டிட்டு வர ஆரம்பிச்சிருது. என்னடா இவர் பால்குள்ளே போய் இந்த கரப்பாம்பூச்சியை பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விசித்திரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து உனக்கு அவ்வளோதான், கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலையை வந்து மகேஷ் இவருன்னு குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இவர் வண்டு விழுந்தால யாருமே அந்த பொருளை சாப்பிட மாட்டாங்க, இவர் என்னடானா கீழே கிடந்த கரப்பாம்பூச்சியை எடுத்து அதை பாலுக்குள்ளே போட்டு விசித்திரமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் கூட நம்ம எப்படி குடும்பம் நடத்த போகிறோமோன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து அந்த கரப்பாம்பூச்சி பாலை வந்து ரசித்து குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.